சின்ன வயசுல வறுமையினால நாடக மேடைகளில் நடிக்க ஆரம்பிச்சு தன்னோட திறமையால திரையுலகத்துல கால் பதிச்சு அரண்மனை வீட்டுல வாழ்ந்து பன்னீர்ல குளிச்சு பட்டாடை அணிஞ்சு பத்து விரல் மோதிரத்தோட தங்க தட்டுல சாப்பிட்டு புகழோட உச்சிக்கே போய் ஒரு சம்பவத்தால எல்லாத்தையும் இழந்து வறுமையோட பிடியில சிக்கி தவிச்சு கண்ணு தெரியாம கல்லீரல் பாதிக்கப்பட்டு இறந்து போன நடிப்பு சக்கரவர்த்தி இசை அரசன் தமிழ் சினிமாவோட முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதார் வாழ்க்கையே ஒரு மர்மம் நிறைஞ்சது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? புகழோட உச்சி அப்படின்னா என்ன தெரியுமா? இவரோட படம் திரையரங்கத்துல வெளியானா திரையரங்கத்துல கூட்டம் நிரம்பி வழிஞ்சு இவரோட குரலை கேட்க மட்டும் திரையரங்கத்து வெளியில ஆயிரக்கணக்கான மக்கள் நிப்பாங்களாம். இவர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தா கூட்டம் கூடும் அப்படிங்கிறதுக்காகவே மத்திய அரசு திருச்சியில டவுன் ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷனே கட்டியிருக்காங்க. இவரோட திறமையை பாராட்டி அப்போதைய பிரிட்டிஷ்காரங்க ஒரு ஊரையே பரிசா கொடுத்திருக்காங்க. அதையும் வேணான்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் நடிச்ச மொத்த படம் வெறும் பதினாலு தான். தமிழ் சினிமாவிலேயே ஒரு படம் மூணு வருஷம் ஓடி மூணு தீபாவளியை கடந்து வெற்றிகரமா திரையரங்கத்துல ஓடுனதுன்னா அது இவர் நடிச்ச ஹரிதாஸ் படம் தான். நினைச்சு பாருங்க தியாகராஜ பாகவதார் எவ்வளவு புகழோட இருந்திருப்பாரு. ஃபுல் வீடியோக்கு மறக்காம கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.